அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பருப்பு ரசமும் வெண்டைக்காய் பொடி மாசு தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், 100 கிராம் அளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அலசிக்கிறலாம். பருப்பு வந்து பாருங்கள் நல்லா அலசியாச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
అదేనా నేను కుదిరితే రాసినప్పుడు నేను చూసాము, సర్టిఫికేట్ 100% పరిగెత్తుతున్నాడు.
3 தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன்.
మహేష్ అన్న బైక్ 50% పరిగెత్తున్నాడు.
அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
ఉమ్, ఉమ్, ఉమ్.
அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
అవునన్నా.
கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன்.
లేదు చాలా
உப்பு சேர்த்துட்டு பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
నిన్నే నేను చెప్పిన దాని
அந்த பருப்பு கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் கட்டி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கரெக்டாக நல்லா 3 விசில் 4 விசில் வரட்டும். பருப்பு வந்து வேகட்டும். இப்போ வந்து வெண்டைக்காய் பொடிமா செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன்.
కానీ నేను చూసాను.
நான் வந்து ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். லைட்டாக வதக்கிக்கிறலாம். வெண்டைக்காய் வதக்குறதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வெண்டைக்காய் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா இந்த விழுவிழுப்பு தன்மை எல்லாமே நல்லா போகட்டும். ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகம் எல்லாமே அரைச்சிக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பருப்பு மத்தையை வச்சு கூட நல்லா மசிச்சு விட்டுக்கிறலாம். இப்போ வந்து பருப்பு ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகும் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த மிளகு ஜீரகம் இது சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி வந்து இந்த பருப்பு தண்ணியோடய சேர்த்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
பருப்பு தண்ணியை சேர்த்த உடனே லைட்டாக கொதிச்சு வரட்டும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொடிமா செஞ்சுக்கிறலாம். அதே கடாயிலே ஒரு ஸ்பூனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வதக்கும் போதே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருந்தேன். பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சைடும் பாருங்கள், லைட்டாக ரசம் வந்து கொதிச்சு வருது பாருங்கள். ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 4 முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பொடி மாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காய் பொடி மாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.